மாற்றினதை யாரும் கண்டிப்பான முறையில் கலந்து விளையாடக்கூடாது.
Okay, time start now. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
அண்ணா, தயவு செய்து இந்த முன்னால சிற்பிகள் சிற்பி போட்டோகிராபி அப்படியே வந்துருங்க, வாங்க வாங்க.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு தமிழகத்தினுடைய முதல்வர் முத்தமிழ் அறிஞர் தமிழகத்தினுடைய எழுச்சி நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரிலே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் உயர் திரு அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் திருப்பத்தூர் நகர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் சார்பை சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே வைரம்பட்டியை சேர்ந்த நாராயணன் சொக்கு அவர்கள் சார்பாக சொக்கு பொருள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்று. திரு ஏடிஎன் ஆர் தங்கமணி அவர்கள் சார்பாக எட்டாண்டு காலமாக தொடர்ந்து கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திரு ஏடிஎன் தங்கமணி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்று. மேலும் காட்டாம்பூரை சேர்ந்த மாவட்டத்தினுடைய பிரதிநிதி திரு டி தங்கபாண்டியன் அகராணி கல்வெட்டு மேடை இருப்பு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் மாவட்டத்தினுடைய ராணி சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கோவை முட்டைக்கடை ஆறுமுகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கட்டிக்குளம் நாடு ஏ கண்ணன் கண்ணன் செல்வி சார்பாக ஐநூத்தி ஒன்று, வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட தலைவர் துணைத் தலைவர் கட்டிக்குளம் நாடு சரவணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரு ஏ டி ஆர் தங்கமணி அவர்கள் எட்டாண்டு காலமாக கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற உயர் இந்த மாபெரும் வடமாட்டிற்கு அழைப்பதை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகரத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கட்டுகிறார்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வாவார் தோட்டம் மந்தை அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரு ஏ டி என் தங்கமணி அவர்கள் சார்பாக எட்டு முறை கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக காட்டாம்பூர் திரு மாவட்ட பிரதிநிதி அவர்கள் சார்பாக திரு டி தங்கபாண்டியன் அகலகணி கல்வெட்டு மேடு இருப்பு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகள் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பதை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் நகர்குலத்தினுடைய தலைவர் ஆனால் கார்த்திகேயன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி ஆனால் நகர்குலத்தினுடைய அவைத்தலைவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கொண்டிருக்கிறார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் கலக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழ்ந்த ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வௌவால் தோட்டம் மந்தை குழுவினரும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசுத்தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் வௌவால் தோட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக களம் காண வேண்டிய காலை ராகியம் சுப்பிரமணியன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை திருச்சி மாவட்டம் கோதப்பட்டியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. எங்க காயப்பட்டாங்க? எங்க
நீங்கள் அவர்களோடு
மறுபடியும் இறங்கக்கூடாது. இல்ல தம்பி, காயப்பட்டாலும் உள்ள வந்தா மறுபடியும் இறங்கக்கூடாது. தம்பி விளையாடுறியா? எங்க ஆளுங்க?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுந்தரம் ரம்யா குரூப் கண்ணனூர்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிங்கமலை காஞ்சிமணி அண்ணன் அவர்களை வருகிறார்கள் என்போடு இருக்கின்றார்.
சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பு நேற்று வழிபட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிங்கமலை வீரன் காஞ்சிமணி அவர்களையும் அவர்கள் இணைந்து வழிபட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்ந்த சொக்கர்களையும் வருக வருக அன்போடு இருக்கின்றார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
சிங்கம்புணரி நகரத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் சமூக சேவகர் திரு காஞ்சிபுரம் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடப்பட்டு இருக்கிறார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டக்காடு விஐபி குரூப் சார்பாக முன்னூத்தி ஒன்று. நீ கொடுத்து முடியும்னா அந்த இருநூறு ரூபாய் செல்லாது. சுண்டக்காடு விஐபி குரூப் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை
சிறப்பித்த உயர் அண்ணன் சிங்கம்புணரி சேர்ந்த சொக்கலிங்கம் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடப்பட்டு இருக்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டக்காடு விஐபி குரூப் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் சிறப்பு பரிசாக கே வைரம்பட்டி நாராயணன் சொக்கு பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரிலே திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மற்றும் சார்பை சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற வடமாநில உரிமையாளரும் முன்னாள் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் திரு திரு காரகா செயலாளர் முதல்வர் திரு சே தமிழ் நம்பி அவர்களுக்கும்
மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மாவட்டத்தினுடைய மாணவர்களுடைய துணை அமைப்பாளர் உயர் திரு முகமது கனி அவர்களுக்கும், இளைஞர் உயர் திரு கருணாநிதி ஜான் அவர்களுக்கும், உயர் திரு முத்துக்குமார் அவர்களுக்கும், திரு ராஜேஷ் அவர்களுக்கும், Thiru S S S R Siva அவர்களுக்கும், ஒய் கார்த்தி தம்பிமணி அவர்களுக்கும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார்.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் சண்முக வடிவேல் சார்பாக பாகனேரி பிரம்மாமணி உரிமையாளர் பிரசாத் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. ஏகமாப்பா என்ன சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்ப காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வௌவால் தோட்டம் மந்தை மக்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் பள்ளி தந்திரார். வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
மாபெரும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் சார்பணி சார்பாக திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் பெருமானார் அண்ணன் வழக்கறிஞர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியவர்களுடைய சீரிய வழிகாட்டுதல்படி மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வடமாநில புகழ் திரு சே தமிழ் நம்பி அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய மாணவர்களுடைய துணை அமைப்பாளர் உயர்ந்து முகமது கனி அவர்களுக்கும் திரு கருணாநிதி ஜான் அவர்களுக்கும் இளைஞர் நகர் துணை அமைப்பாளர் திருப்பத்தூர் முத்துக்குமார் அவர்களுக்கும் ஹோட்டல் உரிமையாளர் திரு ராஜேஷ் அவர்களுக்கும் எஸ் எஸ் சேர்ந்த திரு சிவா அவர்களுக்கும் ஒய் கார்த்திக் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே வைரம்பட்டியை சேர்ந்த திரு நாராயண் சொக்குபுரம் சார்பாக ஐந்து ஒன்று எட்டு முறை தொடர்ந்து கிளைக்கழக செயலாளராக காட்டாம்பூர் மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திரு ஏ டி ஆர் தங்கமணி அவர்கள் சார்பாக திரு டி தங்கபாண்டியன் அகலணி கல்வெட்டு இரும்பு சிங்கப்பூர் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
மேலும் சிறப்பு பரிசாக கோவை முட்டைக்கடை ஆறுமுகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கட்டிக்கொண்ட நாடு கண்ணன் சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாநிலத்துக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் பாவால்கோட்டை உயர்திரு ராஜீவன் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மேலும் கமிட்டியாளர்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டு பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டி சேர்ந்த கொம்பன் காளை சரவணனுக்கு பெருமை சேர்த்திடவா? வௌவால் தோட்டத்தை சேர்ந்த மதுரை மக்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மொத்தம் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நகர்கழகத்தின் சார்பாக, மேலும் சார்பணிகள் சார்பாக ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சருமாகிய அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வருமான திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்றிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் சரவணன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கி பரிசுத்தை வென்றேன் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வௌவால் தோட்டத்தைச் சேர்ந்த மதுரை மக்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி மூன்று நிமிடங்கள், கடைசி மூன்று நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மேலும் இந்த மாநிலத்திற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டுக்குழு நிறுவன தலைவர் பாரதியை சேர்ந்த செல்வங்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்க.
சீக்கிரம் கைதட்டுங்க.
மேலும் இந்த மாநிலக்கு மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் வளையப்பட்டியை சேர்ந்த லட்சுமணன் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். எங்க பார்த்துருவோம்? காளையா காளையர்களா? தம்பி கொஞ்சம் நிதானமாக இருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமாக விளையாடுங்கள். ஒவ்வாறு தோட்ட வீரர்களே, பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் வௌவால் தோட்டம் பெருமை சேர்த்திடவா? நீங்க அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் குடும்பத்தாரை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வௌவால் தோட்டம், வௌவால் தோட்டம்.
டீம் கேப்டன் வாங்க தம்பி.